நான்கு நாட்களாக நிறுத்தி வைக்கப்பட்ட விமானங்கள், ஊருக்கு திரும்ப முடியாமல் பயணிகள் அவதி. விமான பயணம் மற்றும் விமானிகளுக்கு பல்வேறு புதிய விதிமுறைகளை அரசாங்கம் கொண்டு வந்தாங்க. அந்த விதிகள் என்னன்னா, பணியாளர்களுக்கு முப்பத்தி ஆறு மணி நேரமா இருந்த ஓய்வு நேரம் இப்பொழுது நாற்பத்தெட்டு மணி நேரமா மாற்றப்பட்டிருக்கு. இது போன்று விமானிகளுக்காக சில கட்டுப்பாடுகளை அரசாங்கம் கொண்டு வந்திருக்காங்க. ஆனா இண்டிகோ நிறுவனம் நவம்பர் ஒன்றாம் தேதி அதற்கான வேலைகளை செய்ய தவறியதாக ஒப்புக்கொண்டிருக்காங்க. கட்டுப்பாடுகளின் கீழ் செயல்பட முடியாததால வேற வழி இல்லாம ஒட்டுமொத்தமா விமானங்களை அந்நிறுவனம் ரத்து செஞ்சிருந்தாங்க. இதன் காரணமா விமானத்திற்காக காத்திருந்த மக்கள் கடும் கோபத்துல அங்க இருக்கக்கூடிய ஊழியர்களிடம் சண்டை போட ஆரம்பிச்சிருக்காங்க. அங்க ஒரு மிகப்பெரிய கலவரமே நடந்திருக்கு. மீண்டும் பழைய நிலைக்கு திரும்ப டிசம்பர் பத்து முதல் பதினைந்தாம் தேதி வரை ஆகும்னு நிறுவனத்தின் சார்பில் சொல்லப்பட்டிருக்கு. இருப்பினும் இந்திய விமான போக்குவரத்து ஒழுங்குமுறை ஆணையத்தின் தலைவர் நெருக்கடியின் போது விமானிகள் ஒத்துழைக்க வேண்டும்னு வேண்டுகோள் விடுத்திருக்காரு. பின்னர் இன்று சில விமானங்கள் இயக்கப்பட்டிருக்கு.